Namma Bhoomi Namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. மந்திரங்களை எல்லா நேரத்திலையும் சொல்லலாமா? அதே போல் மந்திரங்களுக்கான பலன் உண்டா? நிறைய பாடல்கள் பாடப்படுகிறதே, அதற்கெல்லாம் அதிர்வுகள் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான பதிலை தான் இதில் பார்க்க இருக்கும். பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக இது பலனுள்ளதாக இருக்கும். இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம், இதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறது நம்ம யோசித்து பார்க்கணும். இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கான பலன் கொஞ்சம் வேறுபடும். இங்கே வா அப்படின்னா அதுக்கான பலன் மாறும். ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு, ஏ நில்லுப்பா அப்படின்னா அதுக்கான பலன் வேற. நில்லு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான எதிர்வினை வேறையாக இருக்கலாம். காரணம் என்ன? ஒரே வார்த்தை தான், ஆனால் வேறு வேறு உச்சரிப்பு. அந்த உச்சரிப்பில் வெளிப்படுகின்ற தன்மையை பொறுத்து அந்த வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகிறது, அதற்கான வினை அப்படிங்கிறதும் அதிகமாகுது. வாழ்க்கையில் இது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்ததுன்னா கீழே அதை பற்றி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா மந்திரங்கள் அப்படித்தான், பஞ்சபூத ஆற்றல்களை ஒருங்கமைய பெற்று சில எழுத்துக்களை கோர்வையாக கோர்த்து அதன் மூலமாக ஒரு வார்த்தையானது உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த வார்த்தையை இவ்வாறு தான் பயன்படுத்த வேண்டும் என்று குருமார்கள் வந்து உபதேசம் செய்திருப்பார்கள். அந்த உபதேசத்தின் அடிப்படையில் அதை பயன்படுத்தும் போது அதற்கான பலன் அப்படிங்கிறது எப்பவுமே கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதை நம்ம எப்படி பிரயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப மந்திரங்கள் பலன் தருமா? கண்டிப்பா பலன் தரும். நம்ம சரியான வகையிலே அதை தீட்சையாக பெற்றிருந்தோம் அப்படின்னா அதுல எந்த மாறுபாடும் இருக்கக்கூடாது. அவங்க எப்படி நம்மளுக்கு உபதேசம் செய்தார்களோ அவ்வாறே செய்ய வேண்டும். இப்ப இறை மந்திரங்கள் அல்லது இறை நாமங்களை நாம் சொல்கின்றோம் அப்படிங்கும் போது சிவபெருமானே சிவசிவா அப்படிங்கிற மாதிரி பொதுவான மந்திரங்களை நாம் உச்சரிக்கின்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது இது அனைவருக்குமான மந்திரம். அது அன்பின் வெளிப்பாடாக நாம் சொல்கின்ற மந்திரங்கள். அதுல எல்லாம் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு இருக்க வேண்டாம். ஆனா தீட்சை மந்திரங்களாக கொடுக்கிறார்கள் என்றால் அதை சரியாக உச்சரிப்பதுதான் சிறந்தது, சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம பாடல்கள் நிறைய பாடுறோம். இப்ப தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி பாடல்களை பாடும்போது அதற்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வாறு பாட வேண்டும் அப்படிங்கிற அந்த வரைமுறையும் இருக்கும். அதை முறையாக நாம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதற்கான பலனானது முறையாக வந்து சேரும். ஐயா எனக்கு இந்த பாடல் பாட வராது, அதற்காக நான் தேவாரம் திருவாசகம் எல்லாம் படிக்க வேண்டாம் என்று சொல்ல முடியுமானா அப்படி கிடையாது. தாராளமாக படிக்கலாம். ஆரம்ப காலகட்டத்திலே நம் புத்தகத்தை படிப்பது போல பதிகங்களை படிக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு நமக்குள் ஒரு உள்ளார்ந்த உணர்வு ஏற்பட்டு இதை இவ்வாறு பாட வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அப்ப சரியான உச்சரிப்பை உச்சரித்து நீங்கள் அந்த பாடல்களை பாடும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது எப்பவுமே வேறாகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது உணர்வு பூர்வமாக உணர்ந்த உண்மை. இதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மந்திரங்களை எப்போதெல்லாம் சொல்லலாம், எப்பொழுதெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. சில பேர் பிரம்ம முகூர்த்தத்துல படிக்கணும்பாங்க, சில பேர் பூஜை எப்ப சொல்லணும்பாங்க, சில பேர் மாலை நேரத்துல சொல்லணும்பாங்க. இந்த மாதிரி இருக்கே, இதை வந்து எல்லா நேரத்திலும் சொல்லலாமா அப்படின்னம்னா ஒரு விஷயம் மட்டும் மனசுல இருக்கட்டும். இப்ப சில மந்திரங்களை ஒரு லட்சத்தி எட்டு தடக்க நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம், ஆயிரத்தி எட்டு தடக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எண்ணிக்கையை பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரே நேரத்துல தொடர்ந்து இந்த ஒரு லட்சத்தி எட்டு முறையும் சொல்ல முடியாது. அதே போல ஆயிரத்தி எட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, மனம் அமைதியாக இருக்கிறதோ, அந்த நேரத்திலெல்லாம் அந்த மனசுல மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தவறு கிடையாது. சில பேர் இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்பொழுதெல்லாம் விழித்திருக்கிறார்களோ அப்பொழுது மனதிற்குள் சொல்லி கொண்டிருப்பார்கள். உறக்கத்திலும் சொல்லி கொண்டிருப்பவர்கள் இருப்பார்கள், மனதிற்குள்ளே ஜபம் செய்து கொண்டிருப்பவர்கள் இருப்பார்கள். அதெல்லாம் அர்ப்பணிப்பு உணர்வு வரும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்களும் உடனே சேர்ந்து வந்து விடுகிறது. மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுது. ஏன்னா அப்பதான் நம்ம இறைவுடன் ஆஹ் இரண்டரை கலக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து ரொம்ப அடிப்படையில் ஆழமாக கலந்துறனால நம்ம எந்த நிமிஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம எப்பவுமே இறை உணர்விலே இருந்து கொண்டு இருப்பார்கள். அப்ப மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாமா அப்படின்னா, ஒரு பக்குவ நிலை வந்ததுக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கிறது. அதே போல உச்சரிப்புகள் அப்படிங்கிறது சில இடத்துல பிழைகளாக வந்தா என்ன செய்யறது அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்திலே அது ஒன்றும் நமக்கு செய்யாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரே விஷயத்தை தவறாவே சொல்லிட்டு இருந்தோம்னா அதற்கான பலன் இருக்காது அல்லவா? ஒரு விஷயத்தை ஆரம்பத்துல தவறா செய்யறோம் அப்படின்னா அதை திருத்தி கொண்டு அடுத்தடுத்து நம்ம ஆஹ் சரியாக உச்சரிக்கும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது நம்ம கை மேல கிடைக்கும். அவ்வளவுதான் மந்திரமா அப்படின்னா, நாம் பேசுகின்ற வார்த்தைகள் மந்திரம். வா என்று சொல்வதற்கும் வா என்று சொல்வதற்குமான வித்தியாசம் உண்டு. போ என்று சொல்வதற்கும் போ அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. அதை நாம் எவ்வாறு கையாள்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். போ என்று சொல்லும் பொழுது சில பேர் போவார்கள், சில பேர் இவருக்கு என்ன வேலை அப்படின்னு நிற்பாங்க. போ அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு ஒரு வெளிப்பாடு இருக்கும் அல்லவா, அதிகார வெளிப்பாடு. அப்ப சில பேர் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு போறவங்க இருப்பாங்க. அதே போலதான் நில் அப்படின்னு சொல்லக்கூடியதும். அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாமே மந்திரமா? ஆம், நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா வார்த்தைகளும் மந்திரங்கள் தான். அதற்கான ஆற்றல் வந்து அது ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது, அதன் செயல்பாட்டை குறிக்கிறது. அப்படிங்கும்போது அது சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறுகிறது, செயல்படக்கூடிய மந்திரமாக மாறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அப்போ உள்ள தூய்மையோடு ரொம்ப தெளிவோடு நாம் சொல்கின்ற மந்திரங்கள் கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றால் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஏதேனும் உணர்வுகளை உணர்ந்திருந்தீர்கள் என்றால் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மந்திரங்கள் எப்பொழுதும் நம்மை காக்கக்கூடிய அரணாக இருக்கும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்திவிட்டு இந்த வீடியோவை லைக் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.